பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சாமியே சரணமையப்பா. எல்லா சாமிகளுக்கும் வணக்கம். நம்ம எப்பவுமே சபரிமலைக்கு போகும்போது இருமுடி கட்டும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பையும் எடுத்துகிட்டு போவோம். அந்த பேக்கில் நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பி வரும்போது நான் சொல்கிறதெல்லாம் அதில் கொண்டு வந்துடுங்க. நம்ம எப்பவுமே அங்கே போகும்போது குங்குமம், விபூதி, சந்தனம், அப்புறம் கொஞ்சம் பன்னீர் பாட்டில், டப்பா இதெல்லாமே நம்ம பிளாஸ்டிக்கில் தான் எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் யூஸ் பண்ணிவிட்டு அங்கேயே கீழே போட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் அது அப்படியே சேர்ந்து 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 குப்பையாயிடுது. ஒரு சாமி 100 கிராம் பிளாஸ்டிக் கொண்டு போகிறாங்க. ஒரு வருஷத்துல 1 கோடி பக்தர்கள் அங்கே போகிறாங்க. அவங்க போயிட்டு வரதுல ஒரு வருஷத்துல மொத்தமாக அங்கே 1000 டன் குப்பை அங்கே சேர்ந்துருது. நம்ம பிளாஸ்டிக் தானே எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரி இதெல்லாம் பேப்பரில் சுற்றிட்டு எடுத்துகிட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனாலும் நம்ம பேப்பரையும் கீழேயே போட்டு வந்துடுவோம். அந்த பேப்பரும் கடைசியில் குப்பையாக தானே ஆகுது. அதனால நீங்கள் எப்போ போனாலும் அங்கே இருக்கிற பிளாஸ்டிக்கோ இல்லாட்டி பேப்பரோ ரெண்டுத்தையும் கையோட வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. அப்புறம் நீங்கள் குப்பையில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இருக்கிறது நம்ம பம்பை. நம்ம எப்பவுமே மேலே மேலே ஏறுறதுக்கு முன்னாடி பம்பை ஆற்றுல குளிப்போம். அங்கே குளிக்கும் போது சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஷாம்பு, சோப்பு, அப்புறம் குளிச்சு முடிச்சக்கப்புறம் எண்ணெய் வேற நம்ம போடுவோம். இதெல்லாம் போடும் போது நம்ம கிட்ட தண்ணி வரும்போது எல்லாமே சுத்தமான தண்ணியாக வரும். ஆனால் நம்மளை தாண்டி போகும்போது எல்லாமே அசுத்தமாயிடும். அதனால நீங்கள் நெக்ஸ்ட் டைம்ல இருந்து சோப் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா சோப்போ ஷாம்புவோ யூஸ் பண்ணால் அது பார்த்தீங்கன்னா தாண்டி போகும்போது அங்கே போய் என்ன ஆகுது, காட்டு விலங்குகளுக்கு தான் அது போகுது. நாமெல்லாம் காய்ச்சல் வந்தோம்னா சளி பிடிச்சதுன்னா நம்ம டாக்டர் கிட்ட போவோம். ஆனால் வாயிலா ஜீவன் அது யார்கிட்ட போகும்? அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கிறதுலே சுத்தமான தண்ணி. அதனால நீங்கள் குளிக்கும் போது அதில் ஒரு தடவை முங்கி எந்திரிச்சாலே போதும், நீங்கள் முழுசாக சுத்தமாயிடுவீங்க. நம்மளாம் நினைப்போம், நம்ம யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை நம்ம பம்பா ஆற்றுல தூக்கி போட்டோம்னா நம்மளுக்கு வந்த கெட்ட சக்தி எல்லாமே போயிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு தடவை முங்கி எந்திரிச்சாலே நம்மளுக்கு இருக்கிற எல்லா சக்தியும், நம்மளுக்கு கெட்ட சக்தி எல்லாமே போயிடும். அப்புறம் கடைசியா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வர வழியில நிறைய குப்பை பார்ப்போம். அதுல ஒரு சாமி 10 நிமிஷம் அந்த இடத்த சுத்தம் பண்ணினாலே ஒருத்தர் பண்றதை பார்த்து இன்னும் 2 பேர் பண்ணுவாங்க. அந்த 2 பேர் பண்றதை பார்த்து இன்னும் 4 பேர் பண்ணுவாங்க. அது 4 5 6ன்னு பெருசாயிட்டே போகும். அதனால ஒருத்தங்க செஞ்சாலே நிறையா பேர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வர வழியில கொஞ்சம் இடத்த 5 நிமிஷத்துக்கு இல்லாட்டி 10 நிமிஷத்துக்கு க்ளீன் பண்ணாலே போதும். அடுத்த தடவை வரும்போது அந்த இடம் ஃபுல்லாக சுத்தமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்க எல்லா கோயிலுக்கும் இது பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கோயிலுக்கு மட்டும் இல்லை, எந்த நதியாக இருக்கட்டும், எந்த ஆறாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது இருக்குது. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சஞ்சீவினி. நன்றி, வணக்கம்.